D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது நம் விருந்தினர் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில வாரந்தோறும் நம்ம பல்வேறு துறை சார்ந்த வெற்றியாளர்கள், விருதாளர்கள், சாதனையாளர்கள்னு பலரை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். கல்வி என்பது அவ்வளவு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய சிறப்பு விருந்தினரும் கல்வித்துறையை சார்ந்தவர். இவர் தன்னிடம் படித்த மாணவர்கள் தொடர்ச்சியாக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அரசு தேர்வுகளில் தேர்ச்சி பெறுவதற்கு கடினமாக உழைத்தவர். தமிழக அரசு வழங்கக்கூடிய சிறந்த ஆசிரியருக்கான விருதினை பெற்றவர். மறைந்த நடிகர் பத்மஸ்ரீ டாக்டர் விவேக் அவர்களோடு இணைந்து ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வழங்கக்கூடிய நிகழ்வையும் நடத்தியவர் இவர். சமூக பணி, கல்வி பணின்னு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் மேனாள் பள்ளி தலைமை ஆசிரியர் டாக்டர் வி ராமசாமி அவர்களை தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். DD Tamil நேயர்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம்.
வணக்கம் சார். உங்களை இந்த நிகழ்ச்சியில சந்திச்சதுல எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் சார்.
கண்டிப்பாக.
ரொம்ப பெருமையாகவும் இருக்கு சார். உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நாங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா நாங்க காத்துட்டு இருக்கோம் சார். நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க ஸ்கூல் படிச்சீங்க அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறோம் சார். அதை பத்தி சொல்லுங்க சார்.
தென் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டையில், தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கக்கூடிய பாளையங்கோட்டையின் மைய பகுதியில் எங்களுடைய பூர்வீக வீடு. அதில் தான் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீயில் பிறந்தேன்.
ஓகே சார். ஸ்கூல்ல எங்க சார் படிச்சீங்க? அங்கதான் படிச்சீங்களா?
என்னுடைய தந்தை வந்து ஊராட்சி ஒன்றிய பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். பணி நியமித்தமாக நிமித்தமாக அவங்க வந்து மூளைக்கரைப்பட்டி என்ற ஊரில் வந்து பணிபுரிந்தார்கள். அதனால் என்னுடைய பிரைமரி ஸ்கூல் வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் அங்கே படித்தேன். ரொம்ப அருமையான ஊர். நான் படித்த அந்த பள்ளி வந்து இப்போ மாவட்ட அளவில் அதிக எண்ணிக்கையில் மாணவர்களை கொண்டதாக இருக்கிறது. காமராஜர் விருது போன்ற விருதுகளை வந்து கிடைத்திருக்கிறது. அந்த விருதை வழங்குவதற்காக நான் மீண்டும் என்னுடைய அந்த தொடக்கப்பள்ளிக்கு வந்து அடிக்கடி சென்று வருகிறேன். அந்த மாணவ மாணவியரோடு உரையாடுவது எனக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக உள்ளது.
ஓகே சார். அப்போ நீங்கள் இந்த ஆசிரியர் பணிக்குள்ளே வர்றதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டிலேருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக என்னுடைய தந்தை, ஆமாம், என்னுடைய தந்தை வந்து கண்டிப்பாகவும் பாசத்திற்குரியவராகவும் நன்கு உழைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடையும் அவரோட பயணித்ததனால் அவருடைய செயல்பாடுகள் வந்து என்னை கவர்ந்து இந்த ஆசிரியர் பணிக்கு அழைத்து வந்தது.
நான் அதை தான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். எப்
அதன் பின் வந்து பாளையங்கோட்டையில் தூய சவேரியார் மேல்நிலைப்பள்ளி, சென்ட் சேவியர்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து சிக்ஸ் டு டுவெல்த்து அங்கே படித்தேன். அதன் பின் வந்து சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் பண்ணேன். அப்புறம் எம்எஸ்சி வந்து Hindu college, M D T Hindu college, எல்லாம் திருநெல்வேலி மாவட்டம் தான். அதன் பின் வந்து எம்எட் வந்து Saint Xavier's college, MPhil M K university, then P H D வந்து M S university, Manonmaniam Sundaranar university. மற்றபடி பிஜிடிசிஏ, பிஎல்ஐஎஸ் எல்லாமே அங்கேயே வந்து பயின்றேன். இதுதான் என்னுடைய படிப்பு.
ஓகே சார், இந்த இவ்வளோ விஷயம் நீங்கள் படிச்சுட்டு முதல் முதல்ல ஆசிரியருக்குன்னு ஒரு பள்ளியில் சேர்ந்திருப்பீங்கல்ல சார், அது எங்கே சார் சேர்ந்தீங்க?
கண்டிப்பாக முதன் முதலாக ஒரு ஃபார்மசி கல்லூரியில் வந்து படித்தவுடன் வந்து வாரம் இருமுறை இரண்டு நாட்கள் வந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைத்தது. அதில் வந்து பணிபுரிந்தேன் விரிவுரையாளராக. அதன் பின் வந்து பல்வேறு இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணேன் கல்லூரிகளில். அது மாதிரி இஸ்ரோ, ஐசாக்னு சொல்கிறோம், இந்தியன் ஸ்பேஸ் அப்ளிகேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி அகமதாபாத்தில் இருக்குது. ஸோ இதை மாதிரியான ஒரு இன்டர்வியூஸ்லாம் போயிட்டு வந்தேன். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் வந்து அவர் நினைத்த ஒரு துறைக்கு வந்து முயன்றார். அது கிடைக்கவில்லை என்பதற்காக தளர்ச்சி அடையாமல் அதை ஒட்டிய துறையை வந்து தேர்ந்தெடுத்து அதில் புகழ் பெற்றார். அதே போல் நான் எனக்கு வந்து பல சந்தர்ப்பங்கள் சில பிரச்சனைகளால் வந்து நான் ஜாயின் பண்ண முடியல. ஆர்மியிலையும் எஜுகேஷனல் ஆஃபீஸர்னு கிடச்சது. எங்கள் வீட்டில் அதற்கு அனுமதிக்கவில்லை. அதனால் வந்து ஆசிரியர் பணி அப்படிங்கிறத தான் நான் வந்து தேர்ந்தெடுத்தேன். காவல்துறை, மருத்துவத்துறை, தென் வந்து கல்வித்துறை, இந்த துறைகளை பணியாற்றும் பொழுது நம்முடைய குடும்பத்தையும் பார்த்து கொள்ளலாம், அந்த சமுதாயத்திற்கும் அதிக சேவை புரியக்கூடிய ஒரு வாய்ப்பாக, ஒரு திறவுகோலாக இருக்கிறதுனால நான் வந்து கல்வித்துறையை தேர்ந்தெடுத்தேன்.
ஆசிரியர் பணியே வந்து ஒரு அறப்பணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக
நீங்கள் ஸ்கூலில் இருக்கும்போது எப்படிங்க சார், ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு டீச்சராக இருப்பீங்களா, இல்லை ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு டீச்சர், எந்த மாதிரியான ஒரு ஆசிரியர் சார் நீங்கள்?
மாணவர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து சில உறவுகள் இருக்கும். பெற்றோர்கள் இருப்பாங்க, இறைவன், இயற்கை, பெற்றோர்கள், உறவுகள் இருக்கும். அதுக்கு அடுத்த கட்டமாக நண்பர்கள் இருப்பாங்க. அதை போலவே வந்து மாணவர்களும் எனக்கு ஒரு இது. அப்புறம் வழிகாட்டிகள். நான் வந்து thanks சொல்லணும். இப்போ வந்து DD Tamil அந்த நிலையத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இவர்களெல்லாம் வந்து அவருடைய ஒரு என்வலப்பாக, ஒரு முகமாகத்தான் நான் வந்து வந்திருப்பதாக நினைக்கிறேன். அதனால் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான எந்த இடத்தில் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவனுடைய உயர்வுக்கு நம்ம கண்டிப்பாக இருக்கணும். எப்பொழுதுமே வந்து செல்லம் கொடுக்கக்கூடாது. அதனால் வந்து பாடம் கவனிக்கும் பொழுதும் அவன் வந்து அட்டென்ஷன் இருக்கணும்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் அவனை அவனுடைய உயர்வுக்கு என்னெல்லாம் உதவி செய்ய முடியுமோ, அவனுடைய குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து அதை எல்லாம் வந்து அதற்கான சொல்யூஷன், தீர்வு வந்து காண்பதற்கு முயற்சிப்பேன். அவனை ஒரு நண்பனாகத்தான் இது பண்ணுவேன். அதனால் வந்து எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னா மாணவர்கள் தான். இன்னும் அவங்க நாற்பத்தைந்து வயது மருத்துவராக, காவல்துறையில் இருக்காங்க, நீதித்துறையில் இருக்காங்க. இன்னும் வந்து பல்வேறு மதங்கள் இருந்தாலும் அந்தந்த மத வழிபாடு அல்லது அந்த பண்டிகை அன்று வந்து என்னை வந்து எங்கிருந்தாலும் தேடி வருவாங்க. அது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரமாக நினைக்கிறேன்.
என்னோட மாணவர்கள் தான் என்னோட பெரிய சொத்து அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு மாணவர்கள் மேல நீங்க ரொம்ப அன்பா இருந்திருப்பீங்க அப்படிங்கிறத அந்த வார்த்தைகள்ல இருந்து எங்களால புரிஞ்சுக்க முடியுது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க ஸ்கூல்ல மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கறத தாண்டி பார்வையற்ற மாணவர்களுக்கு கூட நீங்க இலவசமா டியூஷன்ஸ் எடுக்கணும், அவங்களுக்கும் படிக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
நைன்டீன் எயிட்டி ஃபைவ் இருபத்தி மூன்று வயது முடியக்கூடிய நேரத்தில் வந்து நான் வசித்த பகுதி பாளையங்கோட்டையில் வந்து நிறைய நண்பர்கள் சேர்ந்து சாதி மதம் பேதம் எதுவுமே இல்லாமல், அப்போல்லாம் மன்றங்கள் நிறைய இருக்கும், ரசிகர் மன்றங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதையெல்லாம் விடுத்து எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நம்ம ஒரு அமைப்பை நிறுவ வேண்டும் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்காக முயற்சி எடுத்தாங்க. என்னை அழைத்தார்கள். அதுதான் சொல்லணும், உண்மையாக சொல்லணும்னா அழைத்தார்கள். அங்கே போகும்பொழுது தான் வந்து நீங்கள் தான் தலைவராக இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த அமைப்பில் வந்து எப்படின்னா ஐம்பது வயசு அறுபது வயசு, எனக்கு இருபத்தி மூன்று வயசு இருபத்தி நாலு வயசு இருக்கும்போது ஐம்பது வயது அறுபது வயது உள்ளவர்களும் இருப்பார்கள். அதனால் வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் இருப்பாங்க. அவர்கள் அனைவரும் ஒரு ஒருமித்தமாக நீங்கள் தலைவராக இருக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நான் திகைத்து போனேன். அதுக்கப்புறம் ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் அதற்கு நூறு சதவீதம் வந்து தகுதியுடையவனாக இருந்தேன். அந்த சமயத்தில் தான் நான் பாளையங்கோட்டையில் ஒரே ஒரு கண் பார்வையற்றோருக்காக ஒரு ஸ்கூல் ரன் பண்ணுறாங்க, டைஜஷனில் வந்து ரன் பண்ணுறாங்க. அதனுடைய முதல்வர் வந்து ஜான் எபனேசர்னு சாரு. அவங்க வந்து இந்த நற்பணி இயக்க நிகழ்வுக்கு மரங்கள் நடுவது, பூங்காக்களை பராமரிப்பது, மாணவ மாணவிகளுக்கு ஏழை மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்வது, பரிசுகள் வழங்குவது, அந்த மாதிரி சிறு சிறு எங்களால் முடிந்த அளவுக்கு எந்தவித நன்கொடையும் வசூலிக்காமல் யாராவது வந்து உதவணும்னு சொன்னால் அதற்கான பொருட்களை, இந்தந்த பொருட்கள் வந்து முள்வேலிக்கு வேணும்னா முள்வேலி இத்தனை மீட்டர் வேணும்னு தான் நாங்கள் கேட்போம். அதற்கு இவ்வளோ பணம் வாங்கவே வாங்கக்கூடாது என்ற ஒரு பாலிசி. அந்த நிகழ்வுக்கு வரும்பொழுது தான் அவர்கள் வந்து சொன்னாங்க, பிளைண்ட் ஸ்கூலில் வந்து சில்ட்ரனுக்கு பார்ஷியலி பிளைண்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வகுப்புகள் எடுக்கணும், மேக்ஸுக்கு வந்து ஒரு சார் வந்துட்டுருக்காங்க, அவங்களுக்கு பே பண்ணிகிட்ருக்கோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லும்போது சயின்ஸுக்கு நான் வந்து போனேன். அப்பொழுது சைக்கிள் தான், ஹெட்லைட் இருக்காது. ஏறக்குறைய எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். நான் ஃபார்மசி கல்லூரியிலேருந்து அங்கே போயிட்டு ஃபைவ் டு செவன் தேர்ட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவேன். ஏன் வந்து ஹெட்லைட் இல்லைன்னு சொன்னேன்னா, ஹெட்லைட் இல்லாமல் ஒரு எஸ்ஐ வந்து பிடிச்சிட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஆறு மாதம் தொடர்ந்து எடுக்கும் பொழுது அவர் வந்து அவருக்கு வரக்கூடிய ஒரு நிதியை வந்து எனக்கு கொடுத்தார். அதை நான் வாங்க மறுத்துட்டேன். இல்லை, எனக்கு வெளியிலிருந்து தான் வருது, அதனால் நீங்கள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த ஒரு உணர்வு வந்து அந்த விதை வந்து எனக்கு எப்பொழுதுமே இருந்தது. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், அதையெல்லாம் முடித்து ஒரு ரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ரோடை கிராஸ் பண்ணும்போது என்னுடைய வாய்ஸை கேட்டு என்கிட்ட படித்த அந்த கண் பார்வையற்ற குழந்தை வந்து அந்த ரோடை கிராஸ் பண்ணி என் பேரை சொல்லிட்டு வந்தது. அந்த இது வந்து அந்த மகிழ்ச்சிக்கு வந்து இல்லையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வந்து பிளைண்ட் ஸ்கூலுக்கு போனோம். அந்த பிளைண்ட் ஸ்கூல் சில்ட்ரனுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான உணவு யார் யார் கொடுக்கணும்னு விரும்புகிறாங்களோ அதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்து பல்வேறு பணிகள் வந்து செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த பிரின்சிபலுடைய மகள் வந்து எம்பியாக இருந்தாங்க, ராஜ்யசபா எம்பியாக விஜிலா சத்யானந்த் அப்படின்னு ஒரு மகளிர் வந்து இருந்தாங்க. ஸோ அந்த நிகழ்வை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஒரு ஆசை.
ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு சார். ஒரு பார்வை இல்லாத ஒரு குழந்தை ரோட்ல உங்களுடைய அந்த குரலை கேட்டுக்கிட்டே ஓடி வந்து உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு அவங்களோட அன்போடையும் அக்கறையோடையும் அதை சொல்லி கொடுத்துருப்பீங்க பாடங்களை அப்படிங்கிறத எங்களால் புரிஞ்சிக்க முடியுது சார்.
கண்டிப்பாக ம் ஓடி வந்தது. ம் கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் ஆசிரியராக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதற்கு பிறகு ஒரு நூற்று நூறு வருடமுக்கு மேலே பாரம்பரியம் மிக்க ஒரு ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து ஒரு தலைமை ஆசிரியராக ப்ரமோட் ஆகி போயிருந்தீங்களே சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சரி, நான் வந்து நைன்டீன் நைன்ட்டியில் வந்து ஆழ்வார்த்து நகரியில் வேலை கிடைத்தது. இயற்பியல் முதுகலை ஆசிரியர் பிஜி அசிஸ்டண்ட்டாக வந்து ஜாயின் பண்ணேன். அதிலிருந்தே வந்து அந்த பாடங்களை நான் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், எனக்கு புரியாமல் படித்திருக்கேன். டிகிரியிலெல்லாம் வந்து புரியாமல் படித்திருக்கிறேன். அந்த ஒரு சூழல் சூழல் தான் முக்கிய காரணம். அதுக்கப்புறம் எம்எஸ்சி பண்ணும்பொழுது தான் புத்தகங்கள் மூலமாக படிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டேன். டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, ஆனால் நமக்கு வந்து நூலகம் வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு இப்போ வரக்கூடிய எல்லாருக்கும் நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருப்பேன். நீ கல்லூரிக்கு போகணும், நூலகத்தை மிஸ் பண்ணக்கூடாது, நீ கஷ்டப்பட்ட சூழலேருந்து போயிருக்கிற, புக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொன்னது காரணம், நான் எம்எஸ்சியில் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது தான் நான் வந்து முழுமையாக என்னுடைய சப்ஜெக்ட் வந்து படித்தேன். அதனால் நான் கஷ்டப்பட்டு படித்த மாதிரி, புரியாமல் படித்த மாதிரி என்னிடம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் புரியாமல் படிக்கக்கூடாது. அதனால் வந்து எளிமையாக அவங்களுக்கு எப்படி புரியணும், எப்படி ஆரம்பிக்கணும், அதற்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள்லாம் அவங்க சிக்ஸில் படிச்சிருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் எளிமையாக, காரணம் வந்து நான் வந்து பெரிய அறிவாளி அல்ல, நான் வந்து புரியாமல் படித்து மீண்டும் எப்படி படிக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதை எல்லோருக்கும் என்கிட்ட உள்ள ஆற்றல் முழுமையும் எல்லாருக்கும் வந்து பயன்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அந்த அடிப்படையில் வந்து இது பண்ணேன். அதனால் மாணவ மாணவிகள் வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் எல்லாருமே வந்து திரளாக இருந்து என்னுடைய பிரிவு உபச்சார நிகழ்வுக்கு வந்து ஊர் கடந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தாண்டி வந்து முழுமையாக எனக்கு ஆதரவையும் அன்பையும் கொடுத்தார்கள். அது மறக்க முடியாத நிகழ்வு.
ஓகே சார், பொதுவாகவே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு மறக்க முடியாத டீச்சர் அப்படின்னு கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க ஸ்ட்ரிக்டான டீச்சர், நம்ம அடி வாங்கின டீச்சராகவும் இருக்கலாம், நம்ம கிட்ட ரொம்ப அன்பு காட்டின டீச்சராகவும் இருப்ப இருக்கலாம். ஆனால் எல்லா டீச்சரோட லைஃப்லேயும் ஒரு மறக்க முடியாத ஸ்டூடெண்ட்டுன்னு ஒருத்தர் இருப்பாங்க சார். நீங்கள் ஆசிரியராக இருந்திருக்கீங்க, தலைமை ஆசிரியராக இருந்திருக்கீங்க, அப்படி உங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு யாராவது இருக்காங்களா?
மறக்க முடியாத மாணவ மாணவிகள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. பாளையங்கோட்டையில் தனிப்பயிற்சிக்காக வந்திருக்கிறவங்க அங்கே டாக்டராக இருக்காங்க, அது வேறு. நான் பணிபுரிந்த கிராமத்தில் அது வந்து ஒரு பேரூராட்சி, அதனை சுற்றிலும் பதினான்கு பதினாறு கிராமங்கள், குக்கிராமங்கள் இருக்கும். உழைப்பாளிகள். அவங்களுக்கு வந்து அந்த உயர்கல்வி என்பது வந்து மாணவ மாணவிகளை தங்களுடைய குழந்தைகளை எப்படி கொண்டு செல்வது என்பது தெரியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு இடம். அதில் வந்து பல்வேறு மாணவர்கள் வந்து நீங்கள் சொன்ன உடனே ஒரு மாணவர் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை, ரெண்டு மூணு மாணவர்கள் இருக்காங்க. அதில் ஒரு மாணவராக வந்து காசி மாரிமுத்து என்ற ஒரு மாணவர். அவர் வந்து மாணவர்களுக்குள்ளேயே வந்து தொடர்பு இல்லாமல் இருப்பார். ஏன்னா இருக்கக்கூடியது lab lab attach class room இருக்கும். அதில் வந்து அவர் வந்து மற்ற மாணவர்கிட்ட பேச மாட்டார். அப்படிப்பட்ட மாணவன் ஓரளவுக்கு மார்க் வந்து ஒரு ஆவரேஜ் மார்க் எடுத்தவர். அவரை வந்து டிகிரி பண்ண சொன்னோம். சென்ட் சேவியர்ஸில் பண்ணார், பிஎஸ்சி பண்ணார், எம்எஸ்சி, எம்ஃபில், பிஹெச்டி, அதன் மீன் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணார். இப்போ வந்து அஸ்ஸாமில் வந்து ஒரு துறை தலைவராக, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி துறை தலைவராக இருக்கார். அவர் இடையில் வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் என்னை வந்து பார்த்தார். அவருடைய பொண்ணுடைய நடன அரங்கேற்றத்துக்கு வந்து பார்த்தார். நிகழ்ச்சியாக இருந்தது. அப்படி ஒரு மாணவர், நான் வந்து ஒரு பிரமிப்புக்கு உள்ளான ஒரு மாணவர். இன்றும் தொடர்பில் வந்து ரொம்ப தொடர்பில் இருக்கிறாங்க. இன்னொரு மாணவர் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கார், மயிலேறும் பெருமாள் அப்படின்னு. அவர் சின்ன தவறுக்காக நான் அதிகமாக கோவப்பட்டேன். கிளாஸில் அட்டன்டிவாக இல்லைன்னு சொல்லி ரொம்ப அவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுங்கிறது அதிகபட்சம் கொடுத்தது அவருக்கு தான். ஆனால் காலம் கடந்ததுக்கப்புறம் ஒரு நாள் பேருந்தில் நான் பயணம் செய்யும் பொழுது அவர் உட்கார்ந்துருக்காரு, நான் நின்றுட்டு இருக்கேன். தூத்துக்குடி டு திருநெல்வேலி. அதில் என்னை பார்த்தோன்னே நீங்கள் உட்காருங்கன்னு சொன்னார். எனக்கு அந்த நினைவு வந்து இன்னும் இருக்குது. மன்னிப்பு கேட்டார் மறுநாள் வந்து, இருந்தாலும் அந்த நினைவுகளோடு இருந்தேன். உட்காருங்கன்னு சொன்னார். அப்புறம் இன்னொரு சீட்டு கிடச்சோன்னே அவர் என் பக்கத்தில் உட்கார்ந்தார். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் தான் எனக்கு ரோல் மாடல், நான் என்னுடைய துறையில் வந்து மிகச்சிறந்து இருக்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன்னா நீங்கள் தான் எனக்கு வந்து தூண்டுகோல்னு சொன்னார். அதற்கப்புறம் தூத்துக்குடியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடக்கக்கூடிய ஒரு மீட்டிங்கில் வந்து என்னை அழைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சிஇஓட்ட போய் இவங்க தான் எனக்கு ரோல் மாடல்னு சொல்லி ஒரு நாள் முழுமையாக விருந்து அளித்தார். அது வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. மற்றொரு மாணவர் செல்வராஜ் அப்படின்னு, அவர் ஹைஸ்கூல் படித்தார். டென்த்து முடிஞ்சோன்னா பாலிடெக்னிக் படிக்க சொன்னேன். அது முடித்தவுடன் பி பிஎஸ்ஜியில் பிஇ நைன்த்தில் ஃபெயிலான ஒரு மாணவர். அவர் ஒரு தூண்டுகோள், ஒரு அவரை வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ண உடனே அடுத்தடுத்து என்ஐடியில் வந்து எம்இ முடிச்சுட்டு இப்போ மூன்று மாவட்டங்களுக்கு வந்து பொறியாளராக இருக்கிறாரு. அவருடைய தொடர்பும் இன்னும் தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இதை இதை போல் பல மாணவர்கள் வந்து இருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமானது.
ஒரு ஒரு ஆசிரியர் நினைச்சாங்கன்னா ஒரு ஃபெயிலான ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட எவ்வளவு பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியுங்கிறதுக்கு அந்த விஷயம் உண்மையாகவே உதாரணமாக இருக்கும்.
அவர் ஒவ்வொரு இது முடித்த உடனே டிகிரி பண்ணும்பொழுது தேடி வருவார். அந்த என்னுடைய பள்ளி வளாகத்துக்கு வந்தோடனே சார் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து லெவன்த்தில் இருந்தால் அங்கே வந்து நிற்பார். அப்படி அந்த ஒரு ஒரு அஃபெக்ஷன், ஒரு பாண்ட் இருந்து மாணவர்களிடம் இருந்தது.
ஒரு ஒரு வெறும் ஆசிரியர் மாணவர் அப்படிங்கிறத தாண்டி அவங்க மேல அதிகமான ஒரு அக்கறை எடுத்துக்கிட்ட அதனுடைய வெளிப்பாடாக தான் சார் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக அதில் ஒரு மகிழ்ச்சி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும்.
நீங்க
ஃபார்மசி கல்லூரியில் பணிபுரியும் பொழுது அதில் வந்து அட்டண்டன்ஸ் ரெகுலராக இருக்காது. மெடிக்கல்ஸ் வச்சுருக்கவங்க தான் வருவாங்க. கடைசி ஒரு வாரம் வந்து ஒரு வருஷ ப்ராக்டிக்கல் எடுக்கணும். அதனால் இரவு பன்னெண்டு மணிக்கு கூட நான் போயிருக்கேன். அது உண்மையான நிகழ்வுங்கிறதுனால உங்கள்கிட்ட வந்து சொல்ல முடியுது. அதனால் அந்த மாணவர்கள் வந்து இன்னும் தொடர்பில் இருக்கிறாங்க. ஏறக்குறைய முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் உள்ளவங்க இன்னும் வந்து தொடர்பில் இருக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அது ஒரு பெரிய சொத்தாக இருக்குது. மாணவர்கள் வந்து ஒரு தனி சொத்து எனக்கு, அதுதான் நண்பேன். ஒவ்வொருத்தருக்கும் வந்து முடிந்தவுடன் பணி காலம் முடிந்தவுடன் ஒவ்வொரு இடங்களுக்கும் போவாங்க, வெவ்வேறு இடங்களுக்கும் போவாங்க. அங்கே போனால் இங்கே போனேன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு பணிபுரிவதில் ஒரு மகிழ்ச்சி. அதற்கு என்னுடைய குடும்பமும் ரொம்ப உறுதுணையாக இருந்தது.
நீங்கள் உங்கள் குடும்பம்னு சொன்னதுக்கு பிறகு அவங்கள பற்றி நாங்கள் கேட்காம எப்படி சார் இருக்க முடியும்? ஏன்னா நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய சப்போர்ட்டும் இருந்தால் தான் இதை பண்ண முடியும். அவங்க குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
எனக்கு முதல்ல வந்து என்னுடைய பெற்றோர்கள்லாம் அப்பாவை சொல்லிட்டேன். அம்மா மாதிரி ஒரு ஒரு மனிதம் நிறைந்த ஒரு பெண்மணி வந்து பார்க்க முடியாது. எல்லாருக்கும் அம்மானா ஒரு ப்ளஸ் இருக்கும், பெரிய விஷயமா இருக்கும். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து என்னுடைய அம்மாவும் என்னுடைய மனைவியும் ரெண்டு பேரும் கலங்கரை விளக்கம்னு சொல்லலாம் எங்கள் குடும்பத்துக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய ம என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அண்ணனுடைய நண்பர்கள், என்னுடைய தம்பியோட நண்பர்கள், என்னுடைய தங்கையின் நண்பர்கள் எல்லாருக்கும் பிடித்த ஒரு ஒரு மனிதம் நிறைந்த ஒரு பெண்மணி வந்து எங்கள் அம்மா. ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நல்லா சமையல் வந்து அது மாதிரி செய்ய முடியாது. அதற்கு ஈக்குவலாக என்னுடைய மனைவி அம்மா விட்டு சென்ற அந்த பணியை வந்து தொடர்ந்து அவங்க எங்களுக்காக மிக உயர்ந்த படிப்பு படித்திருந்தோம். எனக்காகவும் என்னுடைய ரெண்டு பையங்க அவங்களுக்காகவும் வந்து வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டிருக்காங்க. அதனால் எனக்கு பெரிய ஒரு ஒரு கொடுப்பினை தான். அவர்கள் வந்து குடும்பத்தை வந்து பார்த்து கொள்வதனால் என்னால் இந்த அளவுக்கு ஒரு சமூக சேவை செய்ய முடியுது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் பிரச்சனைன்னா இதை பார்க்கணும். மியூசிக்கல் சேர் மாதிரி தான் நம்ம சேரையும் பார்க்கணும், மியூசிக்கையும் கேட்கணும், ஓடிக்கிட்டு இருக்கணும். இதுதான் லைஃப்ங்கிறது, இதுதான் நினைப்பேன். ஸோ அப்படிலாம் வரும்போது ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்னுடைய ரெண்டு மகன்கள் எனக்கு ரெண்டு பேரையும் பையங்கிறதுனால சேட்டைகளும் இருக்கும். ரெண்டு பேரும் வந்து அதையெல்லாம் பார்த்துக்கணும். அவங்களுக்கு வந்து சரியான முறையில் சொல்லி கொடுக்கணும். நான் சொல்லி கொடுத்தாலும் அதை வந்து டெய்லி ஒர்க்கெல்லாம் வந்து பார்க்கணும். ஒரு பதினைந்து வருடம் வந்து எங்களுக்கு வந்து டிவி கிடையாது. தவறாக நினைக்க வேண்டாம். அவங்க படிக்கக்கூடிய காலம் வந்து ஒரு பதினைந்து வருடம், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும்னு வச்சுங்களேன். டிவி இருக்குது, ஆனால் ஆஃபில் இருக்கும். ஏன்னா அதில் வந்து டைவர்ஷன் ஆகிடக்கூடாது. கல்வி ஒன்று தான் ஒரு வெர்டிக்கல் மொபிலிட்டின்னு சொல்லுவோம். அதுதான் ஒரு சராசரியாக இருக்கக்கூடியவங்களுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு வெர்டிக்கல் மொபிலிட்டி கொடுக்கும். கல்வி என்பது அந்த ஆயுதம். ஸோ அதில் வந்து நம்ம தடம் புரண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்லா படிப்பாங்க. எவ்வளோ உழைக்க முடியுமோ உழைச்சி நல்ல ஒரு ஸ்கூல்ஸில் வந்து படிக்க வச்சோம். ரெண்டு பேரும் டாப் ரேங்கர்ஸ். மூத்த மகன் வந்து ப்ளஸ் டூவில் வந்து ஸ்டேட் ரேங்க்கு, மெடிசன் எம்டி முடித்தார். இப்போ டிஎம் அப்போலோ இருக்கிறாங்க. மருமகளும் டாக்டர். ரெண்டு பேரும் அது ஒரு ம மகள் தான் எனக்கு. அந்தளவுக்கு இங்கே அந்த நிகழ்ச்சிக்கு வரேன்னா என்னை வழி நடத்தி சென்றது என்னுடைய மருமகள் தான். ரெண்டாவது பையன் வந்து அவனும் டாப் ரேங்கர். அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ வந்து பிஹெச்டி செகண்ட் இயர் முடிக்கிறாரு. ஸோ ரெண்டு பையங்களும் எந்தவித லோனும் அப்ளை பண்ணாமல் இருந்ததுனால நான் வந்து இப்போ பணக்காரன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வந்து தடுமாறிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நிகழ்வுகளோ உதவிகளோ செய்வது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
ஓகே சார், அதாவது கலங்கரை விளக்கமா என் குடும்பத்துக்கு ஒரு தூணா அவங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னதாகட்டும். இப்போ நோ ஸ்க்ரீன் டைமுங்கிறத பற்றி பேசிட்டு இருக்கோம் சார். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. வீட்டில் பசங்களுக்கு ஸ்க்ரீன் டைம் கொடுக்கக்கூடாதுன்னு இப்போ பெரும்பாலும் பேசிகிட்டு இருக்கோம். அதை நீங்கள் வந்து அப்போவே ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. இது ஒரு டிப்பாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன் சார் பேரண்ட்ஸ்க்கு.
எங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு என்பது பிடிக்கும், சினிமா பிடிக்கும். எங்களுக்கு வேறு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது வெளியூர் போக மாட்டோம்.
அப்போ உங்களுக்கு பொழுதுபோக்கு பிடிக்கும் நீங்கள் சொன்னதுக்கு பிறகு நான் இதை கேட்காம இருக்க முடியாது சார்.
ஆமாம்,
படம் பார்க்குற பழக்கம்லாம் உங்களுக்கு உண்டா?
உண்டு. எங்களுக்கு உள்ள ஒரே ரெக்ரியேஷனுங்கிறது மாதம் ஒரு முறை ஒரு திரைப்படம் வந்து போவோம். ஏன்னா இங்கே வேறு எங்கேயும் போக மாட்டோம். வெளியூர்லாம் போகிறதெல்லாம் கிடையாது.
மூத்த பையனுக்கு இப்போ தேர்ட்டி ஒன் இயர்ஸு. அவன் ஐந்து வயதாக இருக்கும் பொழுது கன்னியாகுமரி போயிருக்கோம், எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் தேர்ட்டி இயர்ஸில் தான் போயிருக்கோம். அதனால் வெளியில் வந்து நாங்கள் போக மாட்டோம்.
இப்போ கல்வித்துறை தாண்டி சார், நீங்கள் வந்து நம்மளுடைய பத்மஸ்ரீ விவேக் சாரோட சேர்ந்து வந்து அந்த ஒரு லட்சம் மரக்கன்றுகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துனீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதாவது நான் தேசிய இளைஞர் நற்பணி இயக்கம்னு சொன்னேன். நான் வந்து வேலைக்கு சேர்வதற்கு முன்பாக எங்களுடைய பகுதியில் ஆரம்பித்தது. அதில் நல்ல தொடக்கமாக இருந்தது. முடிந்த அளவுக்கு மரங்கள், உரங்கள் ஒரு வீட்டிலேருந்து வாங்குவோம். யார் யார் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி நாங்கள் வந்து ஒரு பூங்காவை வந்து மெயின்டைன் பண்ணுவோம், மீட்டெடுப்போம், பழைய பூங்காவை மீட்டெடுப்போம். அதனால் அதில் ஒரு ஈடுபாடு. பணிபுரிந்த இடம் இருக்குல்ல, அதுதான் எங்கே இருக்கிறோமோ அந்த மண்ணை நேசிக்க வேண்டும். அதுதான் என்னுடைய இது. அங்கே இருந்து பார்க்கும்பொழுது அங்கே மரங்கள்லாம் ஆறுலாம் பக்கத்தில் இருக்கும். ஆனால் மரங்கள் கம்மியாக இருக்கும். விளையா விளையாடும் பொழுது மாணவ மாணவியர்களுக்கு வந்து அந்த மண்ணெல்லாம் அப்படி குத்தும். வெயிலில் போய் அவங்க வந்து விளையாடும் பொழுது கஷ்டமாக இருக்கும். அதை பார்ப்பேன். மரங்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த முயற்சி எடுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி வர்றதுனால எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கம்மியாக இருந்தது. சொல்லிக்கிட்டே இருந்தேன், அது நடக்கலை. ஒரு கட்டத்தில் ஒரு வன அலுவலர் வந்து என்னுடைய நண்பர், அவர் வேலைக்காக நான் உதவி செஞ்சுருக்கேன். அதனால் அவர் வந்து என்ன சொன்னார், உங்களுக்கு தேவையான மரங்களை கொண்டு செல்லுங்கன்னாரு. அப்போ எங்கள் கேம்பஸ்க்குள்ள மரங்கள் வந்து ஏறக்குறைய இருபத்தைந்து மரங்கள் அதை கொண்டு வந்து இப்போ சோலையாக இருக்கும். அந்தளவுக்கு அருமையான ஒரு சூழ்நிலை. அந்த எங்களுடைய பள்ளி வந்து பாரம்பரியமிக்க பள்ளி, பணக்கார பள்ளி அல்ல, பாரம்பரியமிக்க பள்ளி, பெருமை வாய்ந்த ஒரு பள்ளி. ஆனால் மா மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால் ஃபேன்லாம் கிடையாது. இப்போ நான் நினச்சேன், இயற்கையான மின்விசிறிகள் என்பது மரங்கள் தான். ஸோ அந்த மரங்களை வந்து நான் வந்து நடும்பொழுது காற்று வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நான் அதை விட்டு வந்தாலும் அந்த மரங்கள் வந்து ஆடும் பொழுது, அது காற்று கொடுக்கும் பொழுது, அந்த மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனுடைய நீட்டிப்பு இன்னொரு கிரவுண்டுலையும் ஒரு நூறு மரங்கள் நட்டோம். அப்பொழுது டாக்டர் விவேக் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. இந்த இடத்த சூஸ் பண்ணி இங்கே வச்சு நடத்தி, அங்கே கிராம உதயம் என்ற ஒரு தன்னார்வ அமைப்பு அவங்கள் மூலமாக இங்கே நடத்தப்பட்டது. அதுக்கு உறுதுணையாக இருந்து நான் வந்து செய்து முடித்தேன். மறுநாள் என்னை அழைத்து விவேக் அவர்கள் வந்து ஆப்பிள் ட்ரீங்கிற ஒரு ஹோட்டலில் இணைந்து பயணிக்க வேண்டும் அப்படின்னாங்க. எங்களுடைய துரதிருஷ்டம், அவர் வந்து மறைந்து விட்டார். அதனால் அந்த நிகழ்வு வந்து மறக்க முடியாது.
ஓகே சார், அதாவது பள்ளியில் மாணவர்கள் அறிவோ அறிவாக வளர்றதோட மரங்கள் வந்து செழிப்பாக வளர்ந்துருக்கு உங்கள் பள்ளியில் அப்படின்னு நினைக்கிறோம் சார்.
கண்டிப்பாக சகோதரி,
ரொம்ப சிறப்பு சார். நிறைய விஷயங்களை நீங்கள் சொன்னீங்க. உங்களுடைய கல்வி பணி, சமூக பணி எல்லாத்த பற்றியும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப அழகாகவும் இவ்வளவு நேரம் எங்களோட வந்து பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக. மிக்க நன்றி, மிக்க நன்றி. மாணவ மாணவிகளுக்கு அந்த ஜாதி ரீதியாக மத ரீதியான அந்த ஒரு நோக்கு இல்லாமல் பொதுவான நிகழ்வு சமுதாய மேம்பாட்டுக்காக பணிபுரிய வேண்டும் என்பதற்காக இந்த மரங்கள் வளர்ப்பது, பிளாஸ்டிக் இந்த மாதிரி குப்பைகளை சேர்க்காமல் வந்து ரொம்ப க்ளீனாக மகாத்மா காந்தியோடைய கனவுகளை நிறைவேற்றுவது அவங்களுடைய கடமை. அதற்குள் செல்லும் பொழுது மாணவ மாணவிகள் நல் வழியாக செல்வாங்க என்பது என்னுடைய நம்பிக்கை. நன்றி. நன்றி.
ரொம்ப சிறப்பு சார், நன்றி சார்.
Thank you.